விஜய்சேதுபதி மனைவியா இப்படி பண்ணாங்க? நம்ப முடியலையே. விஜய்சேதுபதி நித்யா மேனன் நடிப்புல வெளிவந்த தலைவன் தலைவி படம் எதிர்பார்த்ததை விட கிராண்ட் சக்சஸ் ஆகியிருக்கு. பிரிஞ்சு போன தம்பதி இந்த படத்தை பார்த்து ஒன்னா சேர்ந்துட்டாங்க. இதுக்கு மேல என்ன வேணும்னு டைரக்டர் பாண்டியராஜ் பெருமையா சொன்னாரு. இப்படிப்பட்ட நிலையில விஜய் சேதுபதி செய்த விஷயத்த அவரே வெளியே சொல்லியிருக்காரு. கடந்த இரண்டாயிரத்தி மூன்றுல லவ்வர்ஸா இருந்த விஜய் சேதுபதியும் ஜெஸியும் தம்பதியான நிலையில இவங்களுக்கு சூர்யான ஒரு மகனும் ஸ்ரீஜான ஒரு மகளும் இருக்காங்க. ரொம்ப லவ்வபிள் ஃபேமிலி மேனா இருக்கிற அவர் மனைவி ஜெஸ்ஸி ஆறு மாச கர்ப்பமா இருந்த போது அவங்க வயித்துல அடிச்சு சத்தியம் பண்ணிட்டு அதை மீறின விஷயத்த போட்டு உடைச்சிருக்காரு. அதாவது கல்யாணத்துக்கு பிறகு ஃபாரின் போக மனசில்லாம ஒர்க் பண்ணிக்கிட்டே சினிமாவில நடிக்க விதவிதமா போட்டோஸ் எடுத்து வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. இது மனைவிக்கு தெரிய வரவே அவங்க கோபிச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்ப விஷயம் தெரிஞ்ச அவர் ஓடி வந்து ஜெஸ்ஸிய கன்வின்ஸ் பண்றதுக்காக கர்ப்பமா இருந்த வயித்து மேல நடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி போட்டோஸை கிழிச்சு போட்டிருக்காரு. இருந்தாலும் மறுபடியும்